சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நவம்பர் 30க்குள் என்னென்ன நற்பலன்கள் எல்லாம் ஏற்படுகிறது சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே? ஆமா குருஜி, இந்த நவம்பர் 30 தாண்டின உடனே பயங்கரமா உலகம் அழிய போதாமே, ஏதோ பயங்கரமா புயல்லாம் வரப்போதாம். திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, ஏய் கைய அந்த கேஸ் மாதிரி தான். ஏற்கனவே அவங்களுக்கு நமக்கும் வாக்கியா தகராறு. 30 வரைக்கும் வெறும் பஞ்சாயத்து தான். அண்ணே நான் சொல்றது எதுவுமே கேட்க மாட்டேனே, நல்லா முடிவு பண்ணிங்க, இவன் இந்த கம்பெனியில் வேணுமா, நான் இந்த கம்பெனியில் வேணுமா, நீங்களே முடிவு பண்ணுங்கண்ணே அப்படின்றவாங்க. டே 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 அடிச்சுக்காதீங்கப்பா, இப்போதான்ப்பா நல்லா போயிட்டு இருக்கு பிஸ்னஸ். ராகு பகவான் என்ன தருகிறார்? ஒரே ஃபன்னு, ஜாலி, இன்பம், இதுலேயே டைம் செலுத்துறார். சார் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், அளவுக்கு மிஞ்சிய சுகர் எப்படி பிரச்சனையோ, அளவுக்கு மிஞ்சிய இனிப்பு எப்படி பிரச்சனையோ, அளவுக்கு மிஞ்சிய போகமும் பிரச்சனை. ஒரு சீன் மட்டும் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி இந்த 8ஆம் இடத்து சனி பகவான் என்ன பண்றார்? வால் கேடயம்லாம் கீழே போட்டுட்டு கம்முன்னு இருக்கார். உங்களை அப்படி பார்த்துட்டு இருக்கார். இப்போ நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், கொஞ்ச நேரம் காமா இருக்கேன். குரு பகவான் சனியை பார்த்து காம் டவுன் பண்றார். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நவம்பர் 30க்குள் என்னென்ன நற்பலன்கள் எல்லாம் ஏற்படுகிறது சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே? ஆமா குருஜி, இந்த நவம்பர் 30 தாண்டின உடனே பயங்கரமா உலகம் அழிய போதாமே, ஏதோ பயங்கரமா புயல்லாம் வரப்போதாம். ஆமா, ஒவ்வொரு வருஷமும் போன வருஷமும் கூட இப்படிதான் சொன்னாங்க. டால்பின்லாம் வந்து பெல்ட் அடிக்க போகுது, வீட்டு வாசல்ல ஃபுல்லாக வந்து தண்ணியாக முழுக போகுது, பூமி தாய் அப்படியே வாயை திறந்து உள்ளே போக போகுது. நான் யாரையும் கிண்டல் பண்ணல, பட் ஆனால் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, அப்படித்தான் விதியானால் போனால் போகட்டும். ஆனால் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், அதையெல்லாம் ஜட்ஜு பண்றது கடவுள். இதெல்லாம் வந்து ஒரு அளவுக்கு மேலே இறைவன் தான் முடிவு செய்வார். லாரி ஏறி பொழைத்தவனும் இருக்கான், சைக்கிள் ஏறி செத்தவனும் இருக்கான். அதெல்லாம் நம்மளால சொல்ல முடியாது. சும்மா பேச்சு ஏதாவது ஒன்று சொல்லலாம், கியூரியாசிட்டி, கொத்து கொத்தாக செத்து போயிடுவாங்க, அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும், ஒரே பயங்கரமாக இறந்துருவாங்க. சரி, ஒருவரோட மரணத்தை கண்டு நம்ம வருத்தப்படும் ஒரு மனநிலையில் மனிதர்களாக வாழ்வோம், அவ்வளோதான் நான் சொல்வேன். அவ்வகையில் எதுக்காக நவம்பர் 30 நான் இவ்வளோ தூரம் இன்சிஸ்ட் பண்ணி இன்சிஸ்ட் பண்ணி நான் சொல்கிறேன்னு ஒன்று புரிஞ்சுக்கோங்க. நவம்பர் 30 பொறுத்த வரைக்குமே ஒரு முக்கியமான விஷயமே என்னவென்றால், இந்த மாதத்தில் தான் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறது. பாயிண்ட் நம்பர் என்ன, 1 என்ன, நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பெறுகிறார். 4ஆம் இடத்து செவ்வாய் ஆட்சி பெறுகிறார். ஆட்சி பெற்ற செவ்வாய் என்ன தருகிறார்? நிறைய நிலப்புலன்களை வாங்குகின்ற அமைப்பெல்லாம் தருகிறார். லேண்ட் வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்க, ஒரே நல்ல. ஆனா இந்த ஆள் சும்மா இருந்தாலே வம்புல தொடுவான். இந்த இந்த பாதகாதிபதி செவ்வாய் இருக்கார் பாருங்க, வர்ற போற கேஸ் எல்லாம் இழுத்து போட்டு இழுத்து போட்டு நம்ம பக்கமே இழுத்து விடுறது செவ்வாவோட ஸ்டைல்னு வச்சுக்கலாம். செவ்வாவோட ஸ்டைலே என்ன அப்படின்னா, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, ஏய் கைய அந்த கேஸ் மாதிரி தான். ஏற்கனவே அவங்களுக்கு நமக்கும் வாக்கியா தகராறு. ஊருக்குள்ள இருந்தது ஒரே ஒரு ஆள், அவரும் மண்டை குழம்பி மென்டல் ஆயிட்டாரு. ஏய் பஞ்சாயத்தில் நான் கரெக்டாக பேசுறேன்னா நீங்க கரெக்டாக தான் பேசுறீங்க. 4ஆம் இடத்து செவ்வாய் பகவான் பஞ்சாயத்திலேயே டிராவல் பண்ணுவார். சிம்மராசிக்காரங்க வேணா பாருங்க, நவம்பர் 30 வரைக்கும் வெறும் பஞ்சாயத்து தான். அண்ணே நான் சொல்றது எதுவுமே கேட்க மாட்டேனே, நல்லா முடிவு பண்ணிங்க. இவன் இந்த கம்பெனியில் வேணுமா, நான் இந்த கம்பெனியில் வேணுமா, நீங்களே முடிவு பண்ணுங்கண்ணே அப்படின்றவாங்க. டே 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 அடிச்சுக்காதீங்கப்பா, இப்போதான்ப்பா நல்லா போயிட்டு இருக்கு பிஸ்னஸ், ஏன்பா அடிச்சுக்கிறீங்கப்பா? இதெல்லாம் இந்த சிம்மராசிக்காரர்கள் சந்திக்கும் நிர்வாக கோளாறுகள், நிர்வாக பிரச்சனைகள். வாழ்க்கையில நமக்கு பெரிய இலக்கெல்லாம் இருக்கு. நம்ம அதை ஜெயிக்கணும், இதை ஜெயிக்கணும், யானையை அடக்கணும், சிங்கத்தை, அந்த மாதிரிலாம் டிராவல் வச்சுருப்போம். இங்கே 2 எலிக்குட்டி சண்டை போட்டுக்குவோம். இதுங்களுக்கு பஞ்சாயத்து நம்மளை கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு போய் நின்று அவங்களுக்கெல்லாம் பஞ்சாயத்து பண்ணி, இந்த மாதிரி இப்படி ஆளுக்கு ஒரு பிஸ்கட் அமைதியாக போ அப்படிங்கிற மாதிரி. டேய் நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமாடா, என்ன கூட்டம் ஏன்டா இந்த பஞ்சாயத்துல அட்டன் பண்ண விடுறீங்க? 4ஆம் இடத்திலே செவ்வாய் பகவானா பாதகாதிபதி ஆட்சி பெற்றால் வெறும் பஞ்சாயத்திலே டிராவல் ஆகும். சார் வணக்கம் சார், நான் வந்து இப்போ K1 police ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் பண்ணுறேன் சார். சொல்லுங்கள் சார், உங்களை பற்றி ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு சார், நீங்கள் நேராக வந்து விளக்கம் தரணுமா கேட்டுக்கிறோம் சார். என்ன கொடுத்துருக்காரு? இந்த மாதிரி எங்கே போனாலும் ஒரு தண்ணியில் விளக்கம் கொடுக்கறது, எழுதி கொடுக்கறது, இனிமேல் இதெல்லாம் கலந்துக்க மாட்டேன்னு எழுதிட்டு வர்றது, ஒரே பிஸி தான். ஆனால் எல்லாமே பொட்டி கேஸ் தான், எதுவுமே கேஸே கிடையாது, எல்லாமே பொட்டி கேஸ் தான். 4ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் பொழுது வலிக்கிற மாதிரி உங்ககிட்ட ஒரு குத்து, எங்கிட்ட ஒரு குத்து, அந்த மாதிரி. ஸோ அப்போ இந்த 4 9 குடையவனும் அவனாகவே இருக்கிறான், குரு பார்வை பெறுகிறான். ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியுமாங்க, இந்த செவ்வாய் நினைச்சாதான் பூமி லாபம் கிடைக்கும். இந்த செவ்வாய் நினைச்சாதான் வீடு, மாடு, மனை, வண்டி, வாகனம், காரு எல்லாம் இந்த செவ்வாய் தான். ஆனால் இந்த செவ்வாய், இந்த விருச்சிக ராசிக்காரங்கெல்லாம் பாருங்க, இந்த விருச்சிகம், மேசம், இந்த செவ்வாய் டீம், இந்த செவ்வாய் பாய்ஸ், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படியே தான் வர்ற போகிற வம்பெல்லாம் இழுத்து இழுத்து போட்டுக்குவாங்க. எங்கேயோ ஒரு ஓரமாக ஒரு பாம்பு போச்சுன்னா அது வாழை பிடிச்சி இழுத்துட்டு வந்து, அம்மா நீ ஏன் பாம்பா இருக்குன்னு அதுக்கிட்ட போய் விசாரிச்சுட்டு இருப்பாங்க. அது கம்முன்னு போகுது விடுமா, அது இவங்களுக்கு விளக்கம் சொல்லிட்டு தான் போகணும். அந்த மாதிரி வர்ற போகிற கேஸெல்லாம் இழுத்து இழுத்து போடுவாங்க. இது அவங்களோட குணம். அப்போது இந்த 4 குடைவன் ஆட்சி பெறும் பொழுது தேவையில்லாத ப்ராப்ளம்லாம் வரும். அது குரு பார்வைப்படும் போது என்ன ஆகிறது, லேண்டாக கன்வெர்ட் ஆகும். சிம்மராசிக்காரர்கள் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா இந்த லேண்டை நீங்கள் அச்சீவ் பண்ணலாம், லேண்டு வாங்கலாம். 7ஆம் இடத்திலே இருக்கின்ற ராகு பகவான் என்ன தராரு? 7ஆம் இடத்துல ராகு எங்கே போவாங்க? 7ஆம் இடத்துல ராகு என்ன பண்ணுவாங்க? கிளப்புக்கு தான் போவாங்க. ஸோ அப்போ அந்த 7ஆம் இடத்துல ராகு ஒரே ஃபன்னு, ஜாலி, ஹாப்பி மலேசியா அந்த மாதிரிலாம். இங்கிருந்து மலேசியா, இங்கிருந்து பிள்ளைக்கு பலூன் வாங்க முடியும்.
500 ரூபா என்ன மலேசியா போய் நீ மங்காத்தாடுற. அம்மா அப்படி இல்லைம்மா, ஒரே ப்ரெஷர், ஒரே டென்ஷன். சமீபத்தில் கூட ஒருத்தரை சந்திச்சேன். எங்கே போயிருக்கீங்க? ஒரே டென்ஷன். நான் வந்து ரெசார்ட் போய் ஜாலியாக இருக்க போகிறேன். அடடா, பயங்கர டென்ஷன். அப்படி நம்ம என்ன டென்ஷன் ஆகிட்டோம்? 7ஆம் இடத்து ராகு பகவான் என்ன தருகிறார்? ஒரே ஃபன்னு, ஜாலி, இன்பம், இதுலேயே டைம் செலுத்துறார். சார் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், அளவுக்கு மிஞ்சிய சுகர் எப்படி பிரச்சனையோ, அளவுக்கு மிஞ்சிய இனிப்பு எப்படி பிரச்சனையோ, அளவுக்கு மிஞ்சிய போகமும் பிரச்சனை தான். போகம் என்பது இருக்கணும். போகம் என்பது புலன்களை நஷ்டப்படுத்தாத போகம் இருக்க வேண்டும். நல்லா சாப்பிட்டு தூங்குறது ஒரு போகம் சார். யார் இல்லைங்கிறீங்க சொல்லுங்க? கணக்கிட்டு எஸ். நல்லா சாப்பிட்டு தூங்குறது ஒரு பெரிய போகம். போகம்னா என்ன? நல்லா சாப்பிட்டு வெத்தலை பாக்கு போட்டு ஜம்முன்னு படுத்து தூங்குறது தான் உண்மையிலேயே போகம். புலன்களை நஷ்டப்படுத்தாத போகம். அதான் நல்லா இந்த இதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, இந்த இதெல்லாம் அரைச்சி சாப்பிட்டு வீட்டில் அம்மாட்ட சொன்னா கரைச்சி கொடுவா, அப்படி சாப்பிட்டு அப்படி சுகமாக தூக்கமாக வரும். அது வாழ்க்கை. அதை விட்டுட்டு நம்ம பண்ணுற வேலை என்ன? நம்ம பண்ணுறது ஃபன். ஏன்னா நம்ம ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம். ஏன்னா நம்ம நிறைய லட்சக்கணக்கில் சம்பாதிச்சு ஒரே டயர்ட் ஆயிடுச்சு, டிஸ்டர்பன்ஸ் ஆயிடுச்சு. சிம்மராசிக்காரர்கள் டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கு சார் ப்ளீஸ். இந்த நவம்பர் மாதத்திற்குள் நீங்கள் சம்பாதிச்சாதான் உண்டு. நல்லா இருக்கு நேரம். 12ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார், 4 பார்க்கிறார். இந்த பக்கம் என்ன பண்றார்? 8 பார்க்கிறார். 8னா என்ன? 8ல மிஸ்டர் சனி பகவான் அங்கே உட்காந்துருக்கார். அஷ்டம சனி. இந்த சனிக்கு என்ன சொல்றது? சனி வந்து உங்களுக்கு இந்த படம் பார்த்தீங்கன்னா தெரியும், ராஜநாயகர் இந்த காஷ்மோரால இருக்க மாதிரி. இன்னும் அது சிறப்பு சலுகை சில நேரமே, எனக்கு வாள் வேண்டாம் கேடயமும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சனி பகவான் எந்த சண்டை இல்லாமல் அப்படி நின்றுட்டு இருக்கார் குரு பகவானை பார்க்க. ஆனா அந்த சீன்ல அவர் கொன்றுவாரு, அதை பார்க்காதீங்க, இந்த ஒரு சீன் மட்டும் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி இந்த 8ஆம் இடத்து சனி பகவான் என்ன பண்றார்? வாள் கேடயம்லாம் கீழே போட்டுட்டு கம்முன்னு இருக்காரு. உங்களை அப்படி பார்த்துட்டு இருக்காரு. இப்போ நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், கொஞ்ச நேரம் காமா இருக்கேன். குரு பகவான் சனியை பார்த்து காம் டவுன் பண்றார். நம்ம பையன் பா, இயர் 2 வந்துருச்சு, நம்ம சிம்மராசிக்கார பையன், எப்படி சுத்தி பார்த்தாலும் நம்ம பையன் தான் அப்படிங்கிற மாதிரி சனி பகவான் உங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்றார். சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அற்புதமான மாதம். 8 சனி பெற அஷ்டம சனியே சரியா போச்சு. இந்த பக்கம் குரு பகவான் 4 8 பார்த்துறார். நல்லா இருக்குங்க டைம். ஒரே ஒரு விஷயம், தேவையில்லாத விஷயத்துல மூக்கு நுழைக்காதீங்க. ஒன்று, தேவையில்லாம ஃபன் பண்ணாதீங்க. அதிகபட்ச பொழுதுபோக்கு ஒரு நேர விரயம் மட்டுமல்ல, பண விரயம், உடல் விரயம், எல்லாமே விரயம். நம்ம அவ்வளோ என்ஜாய் பண்ற அளவுக்கு ஒன்றும் சாதிக்கல. திரும்ப திரும்ப நெஞ்சில் எழுதிக்கோங்க, நம்ம அவ்வளோ இப்போ நம்ம டிசம்பர் 31 சாதிப்போம். அதுக்காக ஒரு நாள் குறிங்க, 30 31 2 நாளும் ஆட்டமாக ஆடுவேன்னு நினச்சிங்க. இப்போலேருந்து சேர்த்து வைங்க. ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டை பண்ணிட்டு அப்புறம் பண்ணலாம் ஃபன்னெல்லாம். இப்போ அது வரைக்கும் பெய்யாமல் இருக்கணும், அமைதியாக இருக்கணும். இந்த நவம்பர் மாதம் பணம் சேர்த்து மாதம். வாழ்த்துக்கள். கீழே போயிட்டு இருக்கிற நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள்.
உலக புகழ் வாய்ந்த விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளியிருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.